எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நம்ம என்ன பண்ணுறோன்னா, எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டக்கு டக்குன்னு எல்லாமே நடக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளுடைய கர்ம வினை நல்லா இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து வச்ச காரியம் எல்லாமே சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனால் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் சிறிது தாமதம் படுத்தினாலும் தாமதம் ஆனாலும் அப்படியே மனசு உடைஞ்சு போயிடுறோம்ல. நாமளே மனசை தேத்தி தேத்தி ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கும்போது இங்கே பல இடைஞ்சல்கள் ஏற்படுது. எல்லாத்தையும் மீறி தொடங்கலான்னு தொடங்கும்போது அந்த இடத்துல மெயினான இடத்துல வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரக் ஆகுது. ஏன் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு ஒரு பிளஸ்ஸிங் குறையுது. ஏன்னா நம்மளுக்கு கஷ்டப்படுறவங்க தான் நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்மளோட கேரக்டரை வைஸ் பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரோசமும் கோபமும் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கெல்லாம் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. என்ன பேசுகிறேன்னா கெட்ட வார்த்தையெல்லாம் பேச மாட்டேன், சொல்கிறேன். நான் ஏதாவது ஒன்றுன்னா என்னோடய தாட்டு அப்போ எப்படி இருந்துச்சுன்னா, கெட்ட வார்த்தை பேசாமல் அவங்க மனசில் தைக்கிற மாதிரி பேசணும்னு நினைப்பேன். ஏன்னா வந்து நம்ம அவ்வளோ கொடூரமானவங்களாம் கிடையாது. சொல்கிற ஒரு விஷயத்த சொன்னால் புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்போ என்ன சொல்லணும், அவங்களுக்கு புரியிற மாதிரி எடுத்து சொல்லணும். அன்பாக சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறணும், அவங்க மனசு தைக்கிற மாதிரி சொன்னா தான் அவங்க மண்டையில் உரைக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு தாட்டு என் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. எப்படி இருந்தாலும் கேட்பாங்க. கேட்குறவங்க கேட்பாங்க, கேட்காதவங்களாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நாமளும் இப்போல்லாம் யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை. ஏன்னா வந்து உலகம் ரொம்ப முன்னேறி போயிட்டுருக்கு. எல்லாருமே எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியுது. அப்போது நான் சொல்கிறது நீங்களும், நீங்கள் சொல்கிறது நானும் கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்க மாட்டேங்கிறோம். கேட்டாலும் அது சிறிய காதில் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் நம்ம காதுக்கோ கண்ணுக்கோ எந்தெந்த விஷயங்கள் வருதோ அதை ஏற்றுட்டு நம்ம வாழ பழகிட்டோம்னா தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சூப்பராக அமையணும். சரிங்களா? நம்ம வாழ்க்கை சூப்பராக அமையணும்னா நம்ம என்ன செய்யணும், அதன்படி செஞ்சாதான் அந்த வாழ்க்கை சிறப்புற நம்மளுக்கு அமையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு ஸ்வீட் செய்கிறோம், ஒரு மைசூர் பாக் செய்கிறோம். அது ஈஸியான 5 நிமிஷத்து வேலை தான். சரியா? அந்த இது கடல மாவை வறுக்கணும். அதுவும் வந்து மிதமான தீயில வச்சு வறுக்கணும். இந்த பச்சை வாசம் போனோடனே எடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து ஜீனியை போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். அதுக்கு அளவாக அந்த ஜீனி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் அது ஒரு ஒரு சின்ன பசை மாதிரி வரும். அந்த டைமில் வந்து இந்த கடல மாவு போட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு கிளறிட்டே இருக்கணும். எந்த ஸ்பாட்டில் அந்த வடைச்சட்டியில் ஒட்டாமல் வருதோ அப்போது ஒரு பிளேட்டில் நெய்யை தடவிட்டு இதெல்லாம் கொட்டிடணும். இதில் ஒரு செகண்டு எச்சானாலும் அது முருகி போயிடும். ஒரு செகண்டு கம்மியானாலும் அது ஒரு பச்சை வாடை அடைச்சிட்டு கிடக்கும். சரியா? அப்போ அது ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்குவம் மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கடல மாவு அல்வா மாதிரி ஆயிரும், மிட்டாய் மாதிரி ஆயிரும் ரொம்ப முருவிடுச்சுன்னா. இந்த மாதிரி 5 நிமிஷம் செய்கிறதே இத்தனை வேலை செய்யுதுன்னா, நம்ம வந்து சரியாக எதையுமே செய்யலைன்னா என்னென்ன செய்யும்? நம்ம ஒரு செயல் ஆரம்பிக்கும்போது அதை வந்து பராமரிக்கணும். எப்படி எப்படிலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணும், இதெல்லாம் யாருக்கு யார் யார்கிட்டலாம் வாங்கணும், இதை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா அது என்னென்னா எல்லாம் சரி செய்யணும். எல்லாம் கரெக்டாக இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சரி செய்யணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா செயல்படுத்தணும். செயல்படுத்தினா தான் சூப்பராக அமையும் அந்த விஷயம். இப்போ நம்ம ஆணித்தரமாக நம்ம வீட்டில் நம்ம சின்ன வயசுலேருந்து வாழ்ந்த விதத்தை வச்சே பாருங்களேன், பராமரிக்கப்பட்ட எல்லா விஷயங்களுமே இன்றைக்கி கரெக்டான ஒரு பாதையில் போயிட்டுருக்கோம். பராமரிக்கப்படாத எல்லா விஷயங்களுமே ஒன்றுமே ஆள் அரவம் இல்லாமல் காணாமல் போயிருக்கும். அது ஒரு நம்ம வளர்த்துற செடி முதல் கொண்டு, நம்ம வளர்த்துற உயிர்கள் முதல் கொண்டு, நம்ம குழந்தைங்க முதல் கொண்டு எல்லாமே அதே மாதிரியான ஒரு சூழல் தான். அதனால் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நம்ம இந்த 3 விஷயங்களை கையாளணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் கவனமாக பார்த்துக்கணும். சம்பாரிச்சா மட்டும் போதாதுங்க, அது கவனமாக பொத்தி வச்சு பார்த்துக்கணும். இப்போது நம்ம பாட்டை மூட்டைலாம் சம்பாரித்து பேக்ரவுண்டெல்லாம் ஈஸியாக இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் சில பேர்த்துக்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிருது. எங்கள் அம்மா எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா எந்த வசதியுமே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகும்போது எங்கள் அம்மா தாய் மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு சொம்பு கூட எங்கள் அப்பாவோட காசில் தான். சரியா? எங்கள் அம்மாவுக்குன்னு எதுவுமே இல்லை. ஒரு ட்ரங்க்கு பெட்டியில் வந்து ஏதோ சேலை வச்சு கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. அது வந்து என்னென்னா நான் பெருமையாக நினைப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்க எல்லா பொருளுமே எங்கள் அப்பா சம்பாரிச்சது அப்படின்ற ஒரு இது எனக்கு இருக்கும் என்றைக்குமே. ஆனால் எனக்கு கல்யாணம் கொடுக்கும்போது அடிப்படையானது எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கட்டல் பீரோலாம் முதல்ல இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் கேட்குறாங்க, டிவி கேட்குறாங்க, மிக்ஸி கிரைண்டர்லாம் எங்கள் இதில் இல்லை. அப்போல்லாம் கட்டல் பீரோ தான் இருந்துச்சு. எங்கள் அப்பா பீரோ வாங்கி கொடுத்தாரு, கட்டல்லாம் நாங்களே வாங்கிட்டோம். அந்த மாதிரி நாளாக ஆக வந்து இதில் வந்து பல முன்னேற்றங்களும் ஆகிட்டே வருது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து பொருள்கள் மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகளையும் நல்லபடியாக பராமரிக்கணும். அதெல்லாத்தையும் சரி செஞ்சுக்கிட்டே வரணும். அவங்களையெல்லாம் செயல்பட வைக்கணும். அப்போ தான் அவங்க வாழ்க்கை கூட சூப்பராக அமையும். சரியா? நம்ம எதிர்பார்க்காத விதமாக அமையும். இன்றைக்கி சாதனை பெற்றவங்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாருமே இந்த 3 விஷயங்களை கரெக்ட் பண்ணனால தான் அவங்க ஒரு சாதனை யாளர்களாக இருக்காங்க. அதனால் நம்மளும் கொஞ்சம் சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கலாம். நம்மளை காதுக்கு தேடி வர அத்தனை விஷயங்களையும் கேட்டுப்போம். நம்ம கண்ணுக்கு வர அத்தனை ஆர்டிகல்ஸ் மூலியமாகவும் அவர் நமக்கு சொல்கிற மெசேஜை கேட்டுப்போம். கொஞ்சம் அவர் சொன்ன மாதிரி நடந்துப்போம். மீதி எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்கே பிளெஸ்ஸிங்குங்க. நீங்கள் மனசார மட்டும் அவரை கும்பிட்டு பாருங்களேன், அவர் அழகாக உங்கள் கூடவே இருப்பது உங்களுக்கு தத்ரூபமாக தெரியுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கபோர்டுக்குள்ளே தான் நான் வச்சுருக்கேன். சரிங்களா? அவர் வந்து வச்சுருந்தேன். ரெண்டு பக்கமும் அந்த கபோர்டில் வந்து மேலே ஹேங்கர் மாதிரி ஒரு கம்பி கொடுத்துருந்தாங்க. இந்த பெரிய சாயப்பா வந்து ஒருத்தர் உங்ககிட்ட சொன்னேன்னா என்னன்னு தெரில, ஒரு நாள் ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்ன சொன்னார்னா, வாணிம்மா நீ இந்த மாதிரி சாயப்பாவை வச்சுக்கிறியா, உன் வீட்டுக்கு வர்றதுக்காக இருக்காருன்னாங்க. நம்ம தான் சாயப்பாவை வேணான்னு சொல்ல மாட்டோமா, வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதனால ஒரே கபோர்டில் எல்லா சாமியும் வச்சுட்டேன். அந்த கபோர்டில் மேலே ஹேங்கர் இருக்குது. அதில் ரெண்டு பக்கமும் நம்ம காப்பு கட்டினதுக்காக கட்டின அந்த காப்பு இது இருக்குது. அதாவது வேப்பந்தழை கூட பூவில் பூ வச்சு கட்டுவோம்ல, அது வச்சுருக்கேன். வியாழக்கிழமை பாட்டு ஆரத்தி பாடும்போது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்க அந்த காப்பு கட்டினது வந்து லைட்டாக ஆடிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா இது ஆடிக்கிட்டே இருக்குது, கப்பு சிப்புன்னு இருக்கும். இங்கே விளக்கெரியதுனால நான் ஃபேன் போட மாட்டேன். என்ன ஆடிக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் யோசித்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரைட் சைடு ஆடுது, லெஃப்ட் சைடு அமைதியாக இருக்குது. ரொம்ப பார்த்தோம்னா லைட்டாக ஆடுது. அது ஒரு வைப்ரேஷனாக இருக்குமோ என்னமோ எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இது ஒரு அதிசயம்தான். ஏன்னா வந்து இந்த ரூமில் எந்த காற்றுமே இல்லை, ஃபேன் இருக்குன்னா போடுறதே இல்லை. கபோர்டை மட்டும் விரித்து தான் வழி திறந்து வச்சுருக்கேன் அவருக்கு தீபம் ஏற்றுறனால. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த ஒரு இது மட்டும் ஆடிக்கிட்டே இருக்கும். இது கடவுளோட ஆசீர்வாதம் தான் எல்லாமே. நிறைய மிராக்கள் நடக்குது, என்னென்னமோ நடக்குது. எனக்கு மட்டும்தான் இல்லைங்க, உங்களுக்கும் தாங்க சேர்ந்து நடக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு புரிதல் இருந்தால் கண்டிப்பாக புரியும். நீங்கள் வேணுன்றது வரும். அவர் ஏதோ ஒரு மூலியமாக சாயப்பா எனக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்ல வாங்களே அப்படின்னு சொல்லுங்கள். டக்குன்னு ஏதோ ஒரு விஷயம் உங்களை கிராஸ் பண்ணி போகும். ஒரு முக்கியமான அதிசயமாக நீங்களே திரும்பி பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்வு உங்களுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு வேணும். சரிங்களா? சாயப்பா கூட ஒன்றி போனாவே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க.
சரியா? இது எல்லாமே சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் தாங்க. உங்களுக்கும் சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே முதல்ல வந்து பராமரிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே நீங்கள் சரி செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிங்க. உங்களோட வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். நீங்கள் எல்லாரும் சூப்பராக சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக உங்கள் குடும்பத்தோடு வாழ போகிறீங்க. பார்த்துக்கிட்டே இருங்க, நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.